வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். கிண்டல் பேசுதல். நீங்கள் புதிய விஷயத்தை செய்யும் போது மற்றவர்கள் உங்களை கிண்டல் செய்வார்கள். அதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். புதியது எதையும் செய்யும் நினைக்கும் எந்த ஒருவருக்கும் உலகம் முதலில் சிரிக்கும். ஆனால் நினைவில் கொள், இன்று சிரிக்கும் அந்த மனிதர்கள்தான் நாளை உன்னிடம் கைதட்டப் போகிறார்கள். உலகம் கிண்டல் செய்வது உன் தோல்விக்காக அல்ல, அவர்கள் உன் தைரியத்தைக் கண்டு பயப்படுகிறார்கள். புதியதை செய்யும் தைரியம் அனைவருக்கும் இல்லை. புதிய பாதையில் நடப்பது எளிதல்ல. பெரும்பாலானவர்கள் பழைய வழிகளிலேயே பாதுகாப்பாக இருக்க விரும்புகிறார்கள். நீ புதிதாயொன்றை முயற்சிக்கும் போது அவர்களுக்கு அது புரியாது. அதனால் அவர்கள் கிண்டல் செய்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் செய்ய முடியாததை நீ செய்யப் போகிறாய். கிண்டல் என்பது வெற்றியின் முதல் அறிகுறி. மக்கள் உன்னை கவனிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதற்கான சான்று அவர்கள் உன்னை கிண்டல் செய்கிறார்கள் என்பதே. அவர்கள் பேச ஆரம்பித்தவுடன் நீ ஒரு மாற்றத்தின் மையமாகிறாய். வெற்றி பெற்றவர்கள் அனைவரும் இதையே சந்தித்துள்ளனர். முதலில் சிரிப்பு, பிறகு சந்தேகம், பின்னர் பாராட்டு. கிண்டல் உனக்கு மன வலிமையை கற்பிக்கும். அந்த கிண்டல், அந்த விமர்சனங்கள் உன்னை அடைக்க அல்ல, உன்னை உறுதியாக்க. அதை பார்த்து கோபப்படாதே, அதை எரிபொருளாக மாற்று. ஒவ்வொரு நிந்தனையும் உன் வெற்றிக்கான ஒரு படி என்று எண்ணு. உலகம் முதலில் சிரிக்கும், பின்னர் கைதட்டும். நீ செய்யும் செயல் வெற்றி பெறும் வரை உலகம் உன்னை புரிந்து கொள்ளாது. ஆனால் ஒரு நாள் நீ வெற்றி பெற்றால் அதே மக்கள் எனக்கு அவனை தெரியும் என்று சொல்லி பெருமைப்படுவார்கள். அதனால் இப்போது அவர்களின் சிரிப்பை தாங்கு, நாளை அவர்களின் பாராட்டை அனுபவி. உண்மையான வெற்றியாளர்கள் எல்லோரும் ஒரு நாள் கிண்டலுக்கு உள்ளாகியவர்களே. ஏழை குடும்பம், ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியானார் ஆபிரகாம் லிங்கன். 1000 முறை தோல்வியடைந்தார், ஆனால் உலகை ஒளியூட்டினார் எடிசன். விமானம் வெடித்தபோது மனம் உடையவில்லை. அவர்களும் கிண்டலுக்கு உள்ளாகினர். ஆனால் அவர்கள் அதை தடை என்று பார்க்கவில்லை, தூண்டுதல் என்று பார்த்தார்கள். APJ Abdul Kalam.
கிண்டல் உன்னை தனித்துவமாக்கும். மக்கள் உன்னை கிண்டல் செய்கிறார்கள் என்றால் நீ வேறுபட்டவனாக இருக்கிறாய். உலகம் சாதாரணமானவர்கள் பற்றி சிரிக்காது, அவர்கள் அசாதாரணமானவர்களை மட்டுமே பேசுவார்கள். அதனால் கிண்டல் என்பது உன் தனித்தன்மைக்கு கிடைக்கும் அங்கீகாரம். கிண்டல் ஒரு சோதனை. அதில் நீயே உன் உண்மை முகம் காண்பாய். மக்கள் உன்னை நம்பாத போதுதான் நீ உன்னை நம்ப கற்றுக்கொள்வாய். அது உனக்கு தன்னம்பிக்கையின் வேராக மாறும். அந்த சிரிப்பை தாங்கி உன் கனவுகளை வளர்த்துப்பார். ஒரு நாள் அந்த சிரிப்பு மௌனமாகிவிடும். செயல் மட்டும் உன் பதிலாக இருக்கட்டும். அவர்களுடன் வாதம் செய்யாதே, விளக்கம் சொல்லாதே. உன் வெற்றியே உன் பதில். செயல் மூலம் நிரூபி, வார்த்தை மூலம் அல்ல. அது உன் மதிப்பை மடங்காக உயர்த்தும். மக்கள் பேசுவதை நிறுத்துவார்கள், ஆனால் உன் செயல்கள் பேசிக்கொண்டே இருக்கும். நாளை உன் முயற்சிகள் பலன் கொடுக்கும் போது அவர்கள் தங்கள் கிண்டலை மறந்து விடுவார்கள். ஆனால் உன் வெற்றி கதைகள் காலம் முழுவதும் ஒலிக்கப்படும். கிண்டல் செய்யும் மனிதர்களை நன்றி கூறு. ஏனெனில் அவர்கள்தான் உனக்கு நெருப்பை கொடுத்தார்கள். அவர்கள் இல்லையெனில் நீ உன்னுடைய உண்மையான ஆற்றலை அறிய மாட்டாய். அதனால் அவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள்தான் உன் உந்துதல். நீ புதிதாய் ஏதாவது செய்யும்போது கிண்டல், விமர்சனம், நம்பாமை இவை எல்லாம் வருவது இயல்பு. ஆனால் தைரியமாக இரு. ஏனெனில் ஒரு நாள் அந்த கிண்டலே உன் வெற்றி கதை தொடங்கிய இடமாக நினைவில் நிற்கும். நன்றி, வணக்கம்.